ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோவில் வந்து பார்த்து சினைத்திறன அறிகுறிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சினை மாடுகள் பராமரிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சினை மாடுகள் பராமரிப்பு அப்படிங்கிறது அதை பார்க்கலாங்க. ஒவ்வொன்றா நிறைய இருக்குது. சினை காலத்தில் வந்து நாம் 6 to 7 மாதத்தில் தாங்க கரு வளர்ச்சி வேகமாக இருக்கும். சரிங்களா? 6 to 7 மாத சினை காலத்தில் பசுக்களை வந்து நாம் நீண்ட தூரம் மேய்ச்சலுக்காக ஓட்டி செல்லக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேடு பள்ளமான பாதைகளையும் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாடு கறவையாக இருந்துச்சு அப்படின்னா 7வது மாதத்திற்கு பிறகு வந்து பால் கறப்பதை வந்து சிறிது சிறிதாக குறைத்து பின் வந்து முழுவதுமாக நிறுத்தணும். அப்புறம் பார்த்திங்கன்னா கருவுற்றிருக்கும் பசு இருந்தது அப்படின்னா அது எழுந்து நிற்பதற்கு தேவையான இடவசதி அளிக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்று ஈனும் காலத்தில் பசுக்களுக்கு நோய்கள்லாம் வருது இல்லைங்களா? அதாவது கன்று ஈனும் சமயத்தில் வந்து என்ன நோய் வரும்? பால் காய்ச்சல் நோய் வரும், சர்க்கரை சத்து குறைபாடு நோய் வரும், அந்த நோய் வரும். இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு பால் உற்பத்தி அதிகமாக இருப்பதற்காக தேவையான அளவு ஊட்டச்சத்து அளிக்க வேணும்னு சொல்கிறாங்க. கருவுற்று பசுவிற்கு வந்து தினமும் வந்து நாம் கரெக்டான அளவு தீவனம் அளிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் 20 to 30 kilo அளிக்கணும் ஒரு நாளைக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா உலர் தீவனம் 5 கிலோ, அடர் தீவனம் 3 கிலோ, புண்ணாக்கு 1 கிலோ, தாது உப்பு கலவை 50 கிராம், சாதாரண உப்பு 30 கிராம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கருவுற்று பசுவிற்கு வந்து தினமும் அளிக்கக்கூடிய உணவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவுற்று இருக்கிற பசுவிற்கு வந்து குறைந்தது 75 to 80 litre சுத்தமான தண்ணீர் அளிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவுற்றுக்கிற கிடாரிகளை வந்து நாம் 6 to 7 மாத சினைக்காலத்தில் வந்து பால் கறக்கும் மாடுகள் உள்ள கொட்டகையில் கட்டி வைக்க வேண்டும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதன் உடல் எடை, மடி போன்ற பாகங்களை நன்றாக பிடித்து விடல் வேண்டும் அப்படிங்கிறாங்க. கன்று பிறப்பதற்கு 4-5 நாட்கள் முன்னதாக சுத்தமான காற்றோட்டம் மற்றும் வெளிச்சம் உள்ள இடத்துல கட்டி வைக்கணும். கன்று பிறக்க இருக்கும் கடைசி 2 நாட்களை வந்து பசுவினை வந்து நன்கு கவனிக்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதனோட படுக்கும் தரை வந்து நல்லா வந்து சாஃப்டாக மிருதுவாக வைக்கோல் விரித்து வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்று ஈனிருச்சு, அதுக்கு அப்புறம் நாம் எப்படியெல்லாம் அதை வந்து கவனிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன்.
இப்போ கன்று வந்து ஈனப்போகுது அப்படின்னா அதை வந்து நம்ம டெய்லியும் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. அதாவது தாய் பசுவின் பிறப்புறுப்பிலிருந்து கெட்டியான திரவம் கன்று ஈனும்போது முதல் நாள் வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்று ஈன துவங்கும் போது பனிக்குடம் முதலில் வெளிப்பட்டு பின்னர் பெரிதாகி உடையும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கன்றின் முன்னங்கால்கள், குளம்புகள் மற்றும் கன்றின் தலை இரு முன்னங்கால்களின் முட்டிக்கு இடையே இருந்தவாறு காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து இருந்தது அப்படின்னா நம்ம கன்று ஈன்றுவதற்கு கரெக்டான தருணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கன்று ஈன்ற பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா 10 to 12 மணி நேரம் ஆகிரும். அதுக்கு பின்னாடி 24 மணி நேரத்துக்குள்ளே நாம் நஞ்சு கொடி வரல அப்படின்னா அதை வந்து நம்ம டாக்டரோட உதவியோட அதை வந்து நம்ம பார்க்கணுங்க. நஞ்சு கொடி வந்து சீக்கிரமாக வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் கொள்ளும் நாட்டு சர்க்கரையும் கலந்து கன்று பிறந்ததுக்கப்புறம் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து நஞ்சு கொடி வெளியே வந்துடும். நஞ்சு கொடி வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது உனக்கு தெரியும். கன்றுக்குட்டி போட்டுச்சு அப்படின்னா அதனோட ஃபஸ்ட்டு மூக்கு பகுதி நல்லா சுத்தம் பண்ணணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதனோட உடம்பையெல்லாம் வந்து நம்ம சுத்தம் பண்ணணும். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.